வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கேன். வாங்க நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீராமபுரம் பக்கத்தில், அதாவது ஒட்டஞ்சத்திரம் டு செம்பட்டி செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கட்ரோடு பேஸில் ஒரு நூ முந்நூறு மீட்டர் மண் பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மண் பாதை வந்து பொதுப்பாதை. ஃபுல்லாகவே இந்த அந்த பக்கம் மகாகனி நட்டுருக்காங்க. இங்கிட்டு தென்னந்தோப்பு, மகாகனி ஒரு ஒரு ஏக்கரில் இருக்கும். மொத்தம் மூன்றரை ஏக்கரு. மூன்றரை ஏக்கரில் ஒரு ஏக்கர் மகாகனி, மிச்சம் ரெண்டரை ஏக்கர் தென்னந்தோப்பு தான். கிணறை பாருங்கள், கிணறு நல்லா பெரிய கிணறு. ரெண்டு போர் இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குது. அது இப்போ தான் களைக்கொல்லி அடிச்சிருக்காங்க, அதனால் காஞ்சி போனது மாதிரி தெரியும். தென்னந்தோப்பு இருந்தால் பாருங்கள், மரமெல்லாம் இளம் மரம் தான், ஒரு பத்து வருஷத்து மரந்தே இருக்கும். மரம் பூராமே நல்லா காய்ப்பில் தான் இருக்குது. இள மரம்னால நல்லா காய்ப்பு. உங்களுக்கு இதை வந்து கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குது. தண்ணி கிண்ணி பாய்ச்சிருந்தாங்கனாக்கா நல்லா காய இருக்கும். இது வந்து தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறையாக பாய்ச்சிருக்காங்க. தண்ணியெல்லாம் கிடக்கு, ஆனால் ஆல்ரெடி இவங்க வந்து பாதுகாப்பு பண்ணாமல் வெளியில் இருக்காங்க. வெளியில் இருக்கிறதுனால தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ண முடியல. மரம் பூராமே நல்லா காப்பில் இருக்கு பாருங்க, கொலை கொலையாக காய்ச்சிருக்கு பாருங்க. இந்த வயசு மரம் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. மீறின வயசாக இருக்கும். குறைஞ்சது ஒரு ஐம்பது வருஷம், முப்பது வருஷம், முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மரமாக இருக்கும். அதுவே ஈல்டு தராது. இது வந்து எந்த சுற்றுலையும் கவலையே கிடையாது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு நல்ல ஈல்டு தரும். மரமெல்லாம் இளம் மரம் தான். அந்த சைடு அந்த மகாக்கனி ஒரு ஏக்கர் சொன்னேன் பாருங்கள், அந்த அந்த சைடு இருக்கு பாருங்க, அதுதான் மகாக்கனி. தென்னந்தோப்பு இது. மண் பாதையை காமிக்கிறேன் பாருங்கள், மண் பாதை இது. இந்த லேண்டுக்குள்ளே வர்ற மண் பாதை இது. இங்கிட்டு இருக்க தோட்டத்துக்காரங்களுக்கு பூராமே பொது பாதையாக தான் இருக்குது. பாதை எந்த பிரச்சனையும் கிடையாது.
இது வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. இது வந்து பாத்ரூமு பாத்ரூமு அந்த சைடு வீடு வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே வீடாக கட்டியிருக்காங்க. ஒரே வீடாக கட்டினதில் ரெண்டு வீடுமே ஒரே வீடாக தான் இருக்குது. வாசப்படி தனித்தனி வாசப்படி. வீட்டை பார்க்கலாம் வாங்க. ஓனரெல்லாம் இங்கே தான் தங்கியிருக்காங்க. அந்த ப்ளூ கலர் பெயிண்ட்டு ஒரு வீடு தம்பி வீடு. இங்கிட்டு மேற்க ரோஸ் கலர் பெயிண்ட் அடிச்சுக்கிறது அண்ணனோட வீடு. வீடெல்லாம் நல்லா பராமரிப்பில் தான் இருக்குது. மாடிக்கு ரெண்டு பக்கமுமே படி இருக்குது. அந்த சைடும் படி இருக்குது, இந்த பக்கமும் படி இருக்குது. இது வீட்டுக்கு முன்னாடி இருக்க ஒரு ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. நல்லா பராமரிப்பில் தான் இருக்காங்க. வீடெல்லாம் நல்ல பராமரிப்பு. ஒருவேளை இங்கேயே தங்கி இருக்கிறதா இருந்தாலும் இருந்துக்கலாம், இல்லை இதை ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கூட வச்சுக்கலாம் வர்ற பையருக்கு. நன்றி, வணக்கம்.